கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
சிவா மெதுவாக கதவை திறந்து வீட்டினுள் நுழைந்தான். அப்பா காத்திருந்தது போல், டேய் சிவா, அந்த பெண் வீட்டுக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று கொஞ்சம் கோபம் கலந்த குரலில் கேட்டார். இந்த வாரேன்பா என்று சொல்லி பதிலுக்கு காத்திராமல் கடகடவென்று கடந்து படிகளில் ஏறி அந்த இடத்தை கடந்து சென்றான். சிவா ராதாகிருஷ்ணனின் ஒரே மகன். கல்வியை முடித்துவிட்டு நல்ல வேலையில் இருப்பவன். ராதாகிருஷ்ணனின் முதல் மனைவியின் மகன்தான் சிவா. 10வது படிக்கும் பொழுது சிவாவின் தாய் புற்றுநோயால் இறந்துவிட ராதாகிருஷ்ணனின் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து சுமதியை இரண்டாவதாக மணமுடித்து வைத்தனர். சிவாவின் சித்தி சுமதி நன்றாக பழகினாள். ஓரளவு நன்றாக கவனித்துக் கொண்டாள். ஆனால் சிவாவுக்கு ஏனோ தாயின் மரணத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. கல்லூரியில் சேர்ந்தான், நன்றாக படித்தான், நல்ல வேலையிலும் சேர்ந்தான். சுமதியும் ராதாகிருஷ்ணனும் பெண் தேட துவங்கினார்கள். சுமதி தன் உறவினர்கள் வட்டத்தில் இருந்த பெண்களை தேடினாள். ராதாகிருஷ்ணன் தன் சொந்தத்தில் பெண்ணை தேடிக் கொண்டிருந்தார். அப்படி பார்த்திருக்கும் பெண்தான் ராதா. ராதாவுக்கு படிப்பு, குடும்பம் என்று அத்தனை தகுதிகளும் இருந்தன. ஆர்வத்துடன் பேச வருவதற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் இன்று நேரமில்லை, வேலை என்று ஏதேதோ காரணங்கள் சொல்லி தவிர்த்து வந்தான். உடை மாற்றிவிட்டு கீழே சாப்பிட வந்த சிவாவிடம் தந்தை மீண்டும் தொடர்ந்தார். அப்பாவிடம் இன்று எப்படியும் கூறிவிட வேண்டும் என்று தீர்க்கமாய் இருந்தான் சிவா. அப்பா, எனக்கு இந்த பெண் வேண்டாம் அப்பா, நான் ஒரு பெண்ணை காதலிக்கின்றேன் என்று ஒரு இடியை தூக்கி போட்டான். இந்த காதல் கத்தரிக்காய் எல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதடா என்று தன் பங்குக்கு சித்தி கூறினாள். இல்லை சித்தி, நான் அந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ளுவேன், அவள் வேறு சமுதாயத்தை சேர்ந்தவள் என்று கூறினான். அவ்வளவுதான், அப்பா வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பித்து விட்டார். நடக்கதையெல்லாம் இங்கு வந்து பேசாத சிவா, கோபத்தில் கத்தினார் தந்தை. இல்லையப்பா, ரமணியும் நானும் 3 வருடமாக காதலிக்கின்றோம். ரமணியின் தந்தை ஒரு தனியார் நிறுவனத்தில் காவலராக பணிபுரிகின்றார். ரமணியும் என்னை போலவே ஒரே குழந்தைதான். IAS தேர்ச்சி பெற்றிருக்கின்றாள். அரசு வேலையில் நல்ல சம்பளத்தில் இருக்கின்றாள். அவளைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்றான்.
சித்தி அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் மௌனம் காத்தாள். தனியாக இருக்கும் பொழுது கணவரிடம் பேசினாள். ஏங்க, சிவா அவன் காதலிக்கும் பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளட்டுமே, பெண்ணும் நல்ல வேலை பார்க்கின்றாள், பிறகென்ன? நாம் பார்க்கும் பெண்ணுக்கோ நம் ஜாதி என்பதை தவிர வேறு எந்த தகுதியுமே இல்லை என்றாள். ராதாகிருஷ்ணனுக்கு பேசுவது சரி என்று பட்டாலும் ஒத்துக்கொள்ள மறுத்தார். சித்தி சுமதியின் நினைவுகள் அப்படியே பின்னோக்கி பாய்ந்தது. 11 வருடங்களுக்கு முன்பு கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு சிறிய அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்திருந்தாள். அங்குதான் பிரசாத்தின் அறிமுகம் ஏற்பட்டது. அது காதலாக மாறியது. கிட்டத்தட்ட 2 வருடம் அப்படியே ஓடியது. மேலதிகாரியாக இருந்தான் பிரசாத். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அவர்கள் காதல் மலர்ந்தது. சுமதி மெதுவாக அவர்கள் வீட்டில் காதலை தெரிவித்தாள். அவ்வளவுதான். வீட்டில் அனைவரும் ஒன்று போல் எதிர்த்தார்கள். வேறு சமூகத்தில் ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்வது என்பது நடக்காத ஒன்று என்று கூறி வேலைக்கு போவதை நிறுத்திவிட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் நாம் ஊருக்கு போகின்றோம் என்று கூறி கல்லிடைக்குறிச்சிக்கு அழைத்து வந்தார்கள். கனவில் நடப்பது போல் ஒரு நாள் உனக்கு திருமணம், வங்கியில் மாப்பிள்ளை வேலை பார்ப்பதாகவும் முதல் மனைவி புற்றுநோய் வந்து இறந்து விட்டதாகவும் அவரது ஒரே மகன் இருக்கின்றான், அவனை பார்த்து கொள்ள ஒரு பெண் தேவை என்று தெரிவித்தனர். ஒருவர் கூற எந்த மறுப்பும் சொல்லாமல் சரியென்று திருமணத்தை முடித்து விட்டார்கள். சுமதியால் பிரசாத்தை தொடர்பு கொள்ள முடியவில்லை. திருமணத்திலேயே ஆர்வம் இல்லாமல் திருமணம் நடந்தது. திருமணமாகி கணவருடன் ஹைதராபாத் போகவே வேண்டியதாயிற்று. சிவாவை தாயின் மரணம் மிகவும் பாதித்திருந்தது. ஏதோ உப்பு சப்பில்லாத வாழ்க்கையாக போய்கொண்டிருந்தது. சிவாவும் வேலைக்கு சேர்ந்தான். திருமணத்திற்கு பெண் பார்க்கவும் துவங்கினார்கள். அப்போதுதான் சிவா தன் காதல் விஷயத்தை கூறி குண்டை தூக்கி போட்டான். சுமதிக்கு ஏனோ இந்த திருமணத்தை எதிர்க்க தோணவில்லை. சிவா விரும்பும் பெண்ணு வேறு ஜாதியாக இருந்தாலும் அந்த பெண்ணையே திருமணம் செய்து வைப்பதுதான் சரி என்று அவளுக்கு தோன்றியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. சிவா காலை டிஃபனை உண்ணுவதற்காக கீழே வந்தான். சுமதி அதற்காக காத்திருந்தது போல், சிவா, நான் ஒன்று கூறட்டுமா? நீ பேசாமல் அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள். இல்லை என்றால் நம் ஜாதியில் தான் முடிக்க வேண்டும் என்று கூறி வேலை பார்க்காத பெண்ணை பணத்திற்காக உன் தலையில் கட்டி வைத்து விடுவார்கள் என்றாள்.
சுமதிக்கு இன்னும் ஒரு பெண்ணின் வாழ்க்கைக்கு ஜாதி ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று தீர்க்கமாய் இருந்தாள். ராதாகிருஷ்ணன் சிவாவிடம் பேசுவதையே தவிர்த்தார். அன்று வெள்ளிக்கிழமை. சிவா ரமணியை அழைத்து கொண்டு ஆத்து பக்கம் இருக்கும் சிவன் கோவிலுக்கு வந்தான். அங்கே சித்தியும் வர சொல்லியிருந்தான். சித்தியின் காலில் சிவாவும் ரமணியும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். நல்ல பொருத்தமாகத்தான் இருக்கின்றது. IAS தகுதியுடன் அடக்கமும் சேர்ந்திருந்தது. சுமதிக்கு ரமணியை மிகவும் பிடித்து போய்விட்டது. அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். முறைப்படி சிவாவுடன் ரமணியின் வீட்டிற்கு சென்று பெண் கேட்டார்கள். திருமண தேதியும் முடிவாகியது. எல்லா ஏற்பாடுகளையும் சிவாவும் சித்தி சுமதியும் சேர்ந்தே செய்தார்கள். ராதாகிருஷ்ணன் திருமணத்திற்கு வரவே இல்லை. மண்டபத்தில் எளிய முறையில் திருமணம் நடந்தது. மணமக்கள் வீட்டிற்குள் நுழைந்தனர். ராதாகிருஷ்ணனின் காலில் புதுமண தம்பதியினர் விழுந்தனர். ராதாகிருஷ்ணன் ஒன்றும் பேசாமல் சிலை போல் அமர்ந்திருந்தார். ஆசீர்வாதம் பெற்று மணமக்கள் உள்ளே சென்றனர். வீடு சிவா லோன் போட்டு வாங்கிய வீடு என்பதால் ராதாகிருஷ்ணனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இல்லை என்றால் உள்ளேயே விட்டிருக்க மாட்டார். சுமதிக்கு ரமணியை மிகவும் பிடித்து போனது. வீடே கலகலப்பாக மாறியது. ரமணி அலுவலகம் செல்லும் பொழுது மாமனாரிடம் போயிட்டு வரேன் மாமா என்று சொல்லுவாள். முதலில் ம் என்பார். இப்பொழுதெல்லாம் போயிட்டு வா என்பார். கொஞ்சம் கொஞ்சமாக ரமணியிடம் நன்றாக பேச ஆரம்பித்தார். 2 வருடத்தில் ரமணிக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. ராதாகிருஷ்ணன் பேரனை எடுத்து திருப்பி திருப்பி பார்த்தார். அதில் எந்த ஜாதியும் தெரியவில்லை. பேரனின் முகத்தில் தன்னைத்தான் சிறிய உருவத்தில் பார்த்தார்.